ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය ඉදිරියට ගෙන යන්න කටයුතු කළ ජ්‍යෙෂ්ඨ දේශපාලඥයෙක්.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உபத்தவிசாளர் மஹிந்த அமரவீர ஏற்பாடு செய்த இந்த கூட்டத்தில் பாராளுமன்றத்தினை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்றிருந்தனர்.
එතුමන් අද නව සන්ධානයට තමන්ගේ දේශපාලන පක්ෂය පෙරටු කරගනිමින් තමයි නව සන්ධානය මේ ජනතාවගේ ප්‍රශ්න
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளர் நிமல் சிறிபால டி சில்வா, துமிந்த திசாநாயக்க, லசந்த அழகியவண்ண, ஜகத் புஷ்பகுமார, பிரியங்கர ஜெயரத்ன, சாமர சம்பத் தசநாயக்க, ஜான் செனவிரத்ன, பிரேம்நாத் சி தொலவத்த, சுசில் பிரேமஜயந்த, அனுர பிரியதர்ஷன யாப்பா, நிமல் லன்சா, எம் முஷாரப் உள்ளிட்டவர்கள் பங்கேற்றிருந்தனர்.
කරුණාකරලා තමයි අපේ නිවාස
අද මේ වේදිකාවේ ඉන්නවා පාර්ලිමේන්තුව නියෝජනය කරන
இன்று இந்த மேடையில் 19 பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். ஜனாதிபதி வேட்பாளராக வர வேண்டுமென்ற கனவில் உள்ள பலர் கடந்த காலங்களில் மாநாடுகளை நடத்தினர். அவர்களில் எவருக்கும் இவ்வாறு பாராளுமன்ற உறுப்பினர்களை அழைத்து வர முடியவில்லை என்பதனை நான் இங்கு கூறுகின்றேன். 2.5 மாதங்களில் கூட்டமைப்பினை உருவாக்கி வேட்பாளரை களமிறக்கி வெற்றி பெறும் இயலுமை எமக்குள்ளது.
හදලා ජනාධිපතිවරු හදලා ආණ්ඩු හදන්න මිත්‍රවරුනි. ඒ හැකියාව අපිට තියෙනවා.
මේ සියලුම දෙනා අද එකතු
நாட்டினை வென்றெடுக்கும் பயணத்துடனேயே என்று அனைவரும் இணைந்துள்ளனர். நாட்டினை வெற்றி பெற செய்வதற்காக கட்சி, நிறம் என்பனவற்றை மறந்து நாம் ஒன்றிணைந்தோம். நடைபெறவுள்ள தேர்தலில் வேறு எவரின் கட்சியினாலும் ஜனாதிபதி உருவாக மாட்டார். இந்த மேடையில் உள்ளவர்களை தவிர்த்து வேறு எவரினாலும் ஜனாதிபதியை உருவாக்க முடியாது என்பதனை கூறுகின்றேன்.
වෙන්න බෑ කියන එක අපි තාමත් පැහැදිලිව කියන්න ඕනකම තියෙනවා.
අද හරියට අර මාස 10ක් විලිලාලා දරුවෙක් ඉපදුනා වගේ.
10 மாதங்கள் சுமந்து குழந்தை கிடைத்ததை போன்று ஹம்பாந்தோட்டையில் இன்று இந்த கூட்டமைப்பு உருவாகியுள்ளது. தற்போது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினர் பின்னோக்கி பயணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் இறுதியாக இந்த பயணத்தினூடாக அரசாங்கத்தை உருவாக்குவோம். அரசியல் ரீதியில் அனாதையாக இருந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை நாம் மீட்டெடுத்துள்ளோம். கட்சி பிளவுபடவில்லை, கட்சி ஒன்றிணைந்துள்ளது. நாம் அரசாங்கத்தினை உருவாக்குவோம். அனைத்து விடயங்களுக்கு முன்னர் நாம் அரசியல் ரீதியில் ஒன்றிணைய வேண்டும்.
ආර්ථික ප්‍රතිපත්තියද ඒ ඔක්කොටම ඉස්සෙල්ලා දේශපාලන වශයෙන් අපි සන්නද්ධ වෙන්න ඕනි.
මේ පක්ෂේ පහුගිය කාලෙම තිබුණේ අඩු කිරීම් බෙදී.
கடந்த காலங்களில் எமது கட்சியை பிளவுபடுத்துவதற்கான பல்வேறு விடயங்கள் இடம்பெற்றுள்ளன. இதற்கு பின்னர் கட்சியை ஒன்றிணைக்கும் விடயமே இடம்பெறும். நாம் அனைவரும் ஒன்றிணைந்தே தீர்மானம் எடுப்போம். அடுத்த வாரம் ஆகும்போது பிரபல்யமான பலர் எம்முடன் இணைந்து கொள்வார்கள் என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றோம். ஊழல் மோசடியற்ற நாட்டினை நேசிக்கும் கூட்டமைப்பினை நாம் உருவாக்குவோம்.
ලබන සතියේ ඉඳලා ඒ වැඩපිළිවෙල ඔබට දකින්න ලැබෙනවයි කියන එකත් මා සඳහන් කරන්න කැමතියි.